தங்கத்தின் விலை சவரனுக்கு 760 ரூபாய் உயர்ந்து 49,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை தொடர்ந்து உச்சம் தொட்டு வருவதால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். கடந்த சில தினங்களாகவே தங்கம் விலை ஏற்றம் இறக்கம் கண்டு வருகிறது. அதன்படி ஒவ்வொரு நாளும் தங்கம் விலை உயருமா அல்லது இறங்குமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 760 ரூபாய் அதிகரித்து 49,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் ஒன்றுக்கு 95 ரூபாய் அதிகரித்து 6,235 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் விலை விரைவில் 50,000-ஐ தாண்டும் என நகைக்கடை உரிமையாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் தற்போது வரலாறு காணாத வகையில் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. அதேபோன்று துபாயிலும் வரலாறு காணாத அளவுக்கு தங்கம் விலை உயர்ந்துள்ளது. துபாயில் கிராம் ஒன்றுக்கு 5 திராம்ஸ் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 205 திராம்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 239 திராம்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 247 திராம்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 266 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 54 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 82 ரூபாய் 16 காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.